கே பாலசாமி அவர்களின் ஆணைக்கிணங்க கோவை மாவட்டம் சூலூர் வட்டம் காடாமடை ஊராட்சி நமது செங்கத்துறை கிராமத்தில் கடந்த 25 ஆண்டுகளுக்கும் மேலாகவும் இடைவிடாமல் நடைபெறும் கொடுத்து கொடுத்து சிறந்த கரங்கள் கொடுத்த தலைவர் புரட்சி தலைவர் பொன்மன செம்மல் பாரத ரத்னா தமிழ்நாடு முன்னாள் முதலமைச்சர் டாக்டர் எம்ஜிஆர் அவர்களின் 108வது பிறந்தநாளை முன்னிட்டு நடைபெறும் குழந்தைகள் மற்றும் இளைஞர்கள் மற்றும் மகளிருக்கான விளையாட்டுப் போட்டியில் பரிசளிப்பு விழாவில் மற்றும் விழாவை சிறப்பிக்க நம்முடன் கலந்து கொண்டிருக்கும் கழக துணை நிலைய செயலாளர், தமிழ்நாடு அரசு சட்டமன்ற எதிர்க்கட்சி தலைவர், முன்னாள் அமைச்சர், கோவை புறநகர் மாவட்ட கழக செயலாளர் அண்ணன் எஸ் பி வேலுமணி அவர்களுக்கு நமது மண்ணின் மைந்தர் அவர்கள் சிறப்பு செய்கிறார்கள். அதேபோல் நமது சூலூர் தொகுதி சட்டமன்ற உறுப்பினர் எழுமைக்குரிய அண்ணன் பி பி கந்தசாமி அவர்களுக்கு நமது மண்ணின் மைந்தர் சேலம் ஆறுசாமி அவர்கள் சிறப்பு செய்கிறார்கள். அதேபோல் கோவை மாவட்ட எம்ஜிஆர் மன்ற செயலாளர் அவர்கள் அண்ணன் தோப்பு அவர்களுக்கு சிறப்பு செய்யப்படுகிறது. அதேபோல் கழக மன்ற நிர்வாகி அண்ணன் எஸ் பி வேலுமணி அவர்களுக்கு சிறப்பு செய்கிறார்கள். அதேபோல் அண்ணன் சின்னசாமி அவர்கள் நமது
மைக் ஆஃப் பண்ணு. 108வது பிறந்த நாள் விழாவை அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பாக தமிழர்கள் எங்கெங்கு வாழ்கிறார்களோ தமிழ்நாடு முழுவதும் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற புரட்சித் தலைவர் எம்ஜிஆருடைய பிறந்த நாள் விழாவிலே புரட்சித் தலைவர் எம்ஜிஆருடைய கனவை நனவாக்கின்ற வகையில் மாண்புமிகு புரட்சித் தலைவர் அம்மா அவர்கள் இந்த இயக்கத்தை கட்டி காத்ததுக்கு பின்னர் இன்று புரட்சி தலைவி புரட்சி தலைவர் எம்ஜிஆருடைய கனவை நனவாக்கி கொண்டிருக்கின்ற நம்மை போன்ற சாதாரண குடும்பத்தில் பிறந்து, கிராமத்தில் பிறந்த, விவசாய குடும்பத்தில் பிறந்த மாண்புமிகு எடப்பாடியார் அவர்கள் கழகத்தின் பொதுச் செயலாளராக ஆட்சியில் முதலமைச்சராக இருக்கின்ற பொழுது அடித்தள மக்கள், உழைக்கின்ற மக்கள், வாழ்க்கை கொண்டிருக்கின்ற மக்கள், தாழ்த்தப்பட்ட ஒடுக்கப்பட்ட மக்கள், வருங்கால சந்ததிகளுக்கு பெண்ணுக்கு பெருமை சேர்க்கக்கூடிய நல்லாட்சியை நடத்தி இயக்கத்தை வழிநடத்தினார்கள். அவருக்கு இன்று தினம் பிறந்த நாளாக நமது ஊரில் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இந்த ஆட்சியும் கட்சியும் சிறப்பாக வழிநடத்துவதில் மாண்புமிகு எடப்பாடியார் அவர்களுக்கு உறுதுணையாக புரட்சித் தலைவர் புரட்சித் தலைவர் அம்மாவுடைய ஆட்சி அமைவதற்கும் தொடர்ந்து அமைவதற்கும் கட்சியை வழிநடத்துவதிலும் நம்முடைய மண்ணின் மைந்தராக இருந்து இந்த மண்ணுக்கு பெருமை சேர்க்கிற அளவுக்கு கொங்கு மண்டலத்துடைய பொறுப்பேற்று மற்ற மாண்புமிகு எடப்பாடியாருக்கு உறுதுணையாக இருந்து ஆட்சியிலும் கட்சியிலும் வழிநடத்தக்கூடிய ஆற்றல் மிக்க மண்ணின் மைந்தர் அன்புக்குரிய தலைமை செயலாளர், முன்னாள் அமைச்சர், அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்துடைய கொறடா, இந்த மாவட்டத்துடைய சட்டமன்ற உறுப்பினர், இந்த மாவட்டத்துடைய கழக செயலாளர், சட்டமன்ற உறுப்பினர் போற்றுதலுக்கும் அன்புக்குரிய மாண்புமிகு எஸ் பி வேலுமணி அவர்கள் இந்த நிகழ்ச்சியிலே இன்று வருகிறதற்காக முதற்கண் இந்த மண்ணை சேர்ந்த உங்கள் நமது ஊரின் சார்பாக அவரை வருக வருக என்று வரவேற்று வெற்றி பெற்ற வீரர்களுக்கும் அதே போன்று அதற்கு ஊக்குவித்த தாய் தந்தை, அதே போன்று பயிற்சி கொடுத்தவர்கள் அத்தனை பேருக்கும் இந்த நிகழ்ச்சியை சிறப்பாக ஏற்பாடு நடத்தி கொண்டிருக்கின்ற கழகத்துடைய முன்னோடிகளுக்கும் மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொண்டு, வருகின்ற காலம் புரட்சித் தலைவர் எம்ஜிஆர், புரட்சித் தலைவர் அம்மா அவருடைய வழியிலே மாண்புமிகு எடப்பாடி அவருடைய ஆட்சி மலர வேண்டும். மலர்வதுதான் ஏழையின் சிரிப்பில் இறைவனை காண்ப புரட்சித் தலைவருடைய எம்ஜிஆருடைய கனவு நிறைவேறும் என்பதை மனதில் வைத்துக் கொண்டு நாம் உறுதியேற்கக்கூடிய நாளாக 1.5 ஆண்டுகளிலே ஆட்சி வருகின்ற பொழுது இந்த பகுதியில் இருக்கின்ற அடித்தள மக்களுடைய வாக்குகள் எல்லாம் இரட்டை லட்சத்துக்கு தருகின்றவர்கள் இருக்க வேண்டும் என்று தெரிவித்துக் கொண்டு 5 ஆண்டு காலம் மட்டுமல்ல 8 ஆண்டு 2 முறை சட்டமன்ற உறுப்பினராக இருந்து இந்த தொகுதி மக்களுக்கு அல்லும் பகலும் சாதாரண ஒருவராக இருந்து சிறப்பாக பணியாற்றி கொண்டிருக்கின்ற அன்புக்குரிய சட்டமன்ற உறுப்பினர் திரு கந்தசாமி அவர்களையும் வருக வருக என்று வரவேற்று, அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்துடைய எம்ஜிஆர் மன்றத்துடைய மாநிலத்துடைய துணை செயலாளர், இந்த மண்ணின் மைந்தராக இருந்து கழகப்பணியிலே முன்னோடியாக இருக்கக்கூடிய அன்புக்குரிய தோ பசுவான் அவர்களையும், வடக்கு ஒன்றிய கழகத்துடைய ஆற்றல் மிக்க செயலாளர் முன்னாள் ஊராட்சி மன்ற தலைவர் அன்புக்குரிய கந்தவேல் அவர்களுக்கும், இங்கு வருகின்ற சிறப்பித்துக் கொண்டிருக்கின்ற காடாம்படி, செங்கத்துறை, குமாரபாளையம், அதே போன்று தேவராம்பாளையம், கோம்பக்காடிலிருந்து வருகின்ற கழகத்துடைய முன்னோடிகளுக்கும் மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொண்டு 1 நிமிடம் 2 நிமிடம் மதிப்புரிய கழகத்துடைய தலைமை செயலாளர் அவர்களை பேசி இந்த பரிசில் ஒரு 4-5 பேருக்கு கொடுத்து செல்லுமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். இப்பொழுது அவருடைய மகனுடைய திருமண அழைப்புக்காக வந்தார். இந்த நிகழ்ச்சியில் கலந்து வேண்டும் என்று கேட்டவுடனேயே வருகிறதற்காக உங்கள் சார்பாகவும் என்னுடைய சார்பாகவும் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன்.
அத்தோடு அண்ணன் வேலுமணி அவர்கள் சில வார்த்தைகள் பேசுமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கிறோம்.
சிறப்பு வாய்ந்த புரட்சி தலைவர் பொன்மனச்செம்மல் கொடுத்து கொடுத்து சிவநகர் அவர்கள் சொந்தக்காரர், அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் என்ற பேரியக்கத்தை உருவாக்கி நம்ம எல்லாம் பதவியில் வருவதற்கு காரணமாக இருந்த காரணகர்த்தா, இன்றைக்கும் கடவுளாக போற்றக்கூடிய புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவருடைய 108வது பிறந்தநாள் விழா இன்றைக்கு விளையாட்டுப் போட்டிகள்லாம் நடத்தி வருட வருடம் இந்த போட்டியை சிறப்பான முறையில் நடத்தி கொண்டிருக்கக்கூடிய, அதே போல கழகத்தில் புரட்சி தலைவர் எம்ஜிஆருடைய காலத்திலும் புரட்சி தலைவர் அம்மாவுடைய காலத்திலும் அமைச்சராகவும் மேயராகவும் சட்டமன்ற உறுப்பினராகவும் இருந்து சிறப்பான முறையிலே மக்கள் பணியாற்றி அந்த காலத்தில் எங்களை போல இளைஞர்களுக்கெல்லாம் என்னுடைய தந்தையுடன் நேரடியாக ஒன்றாக இருந்து அரசியல் செய்தாலும் கூட எங்களை போன்ற இளைஞர்களுக்கெல்லாம் அன்றைக்கெல்லாம் ஊக்குவித்து எங்களை எல்லாம் வளர்த்த அருமையண்ணன், இந்த நிகழ்ச்சிக்கு வருட வருடம் நடத்தி கொண்டிருக்கூடிய அருமையண்ணன் சேமா வேலுச்சாமன் அவர்களையும் அவர்களுக்கு நன்றி தெரிவித்து இந்த நிகழ்ச்சிக்கு என்னையும் சட்டமன்ற உறுப்பினர் தோப்பசவன் கந்தவேல் உட்பட்ட பிரகாஷ் உட்பட எல்லாத்தையும் அழைத்து அவருக்கு நன்றி தெரிவித்துக் கொண்டு, அதே போல இந்த நிகழ்ச்சியில கலந்து கொண்டிருக்கூடிய வருகின்றக்கூடிய நம்முடைய சின்னசாமி அவர்களையும், அதே போல இங்க இருக்கக்கூடிய அனைத்து கழகத்துறை கிளை செயலர் உட்பட துணைத் தலைவர் உட்பட அத்தனை பேருக்கும், அத்தனை செயலாளர்கள் பொறுப்பாளர்கள் அத்தனை பேருக்கும் பொதுமக்களுக்கும் பெரியோர்களுக்கும் தாய்மார்களுக்கும் நன்றி தெரிவித்துக் கொண்டு, உண்மையாலுமே எங்களுக்கு ஒரு பெரிய வாய்ப்பை அண்ணன் அவர்கள் கொடுத்தார்கள். நான் வந்து இங்க இப்ப வந்தது வந்து காலையில அண்ணன் எடப்பாடியாரோட சேர்ந்து தலைவர் சிலைக்கு மாலை போட்டு பிறந்தநாள் கொண்டாடிட்டு சென்னையில வந்து சாயங்காலம் தான் வந்தோம். இங்க அழைப்புகள் கொடுக்க வரும்பொழுதுதான் அண்ணா இல்ல இல்ல இந்த நிகழ்ச்சிக்கு நீ கண்டிப்பா வந்துருக்கணும் அப்படின்னு சொல்லி சொன்னாரு. சொன்னேன் நிறைய அந்த அமைச்சர் அண்ணா அமைச்சரா இருக்கும் போது மேயரா இருக்கும் போது அதுக்கு முன்னாடி அதிகமா உங்க இங்க இந்த ஊருக்கு கூட வந்திருக்கிறோம். இது ஒன்றும் சொன்னேன், நீங்க வந்துட்டு உண்மையா போயிடலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை, நீங்க வந்து தட்ட முடியாது சொன்னா நான் எம்எல்ஏ எல்லாம் கண்டிப்பா வரேன்னு சொல்லி வந்தா வந்து உங்களை சந்திக்கக்கூடிய ஒரு வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுத்தாரு. கண்டிப்பாக இந்த பிறந்தநாள் விழா சாதாரண பிறந்தநாள் விழா, அதாவது அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் சாதாரண இயக்கம் அல்ல. கிட்டத்தட்ட 31 ஆண்டுகள் ஆளுங்கட்சியா இருந்து அதிகமான திட்டங்கள் கொடுத்த இயக்கம். இன்னைக்கு கோயம்புத்தூருக்கு எவ்வளவு பெரிய வளர்ச்சி வந்திருக்குதுன்னா நாங்கெல்லாம் பதவியில் இருந்ததுதான், அண்ணா இருந்தது, நாங்க இருந்தது. இன்னைக்கு அதே போல நம்முடைய கந்தாமண்ண தோப்பத்தவங்க இங்க கந்த எல்லாமே எல்லாரும் திமுக மாதிரி இல்ல. எங்களை பொறுத்தளவுக்கு சிறப்பான முறையிலே ஒரு அமைச்சரா இருந்தாலும் கவுன்சில் போல உழைச்சுதான் வேலை செஞ்சிருக்கிறார். அதனால இவ்வளவு திட்டங்கள் கோயம்புத்தூருக்கு வந்திருக்கிறது, கண்டிப்பாக தொடரும் என்று சொல்லி நல்ல நாளிலே இன்னைக்கு சாதாரண ஒரு எளிமையான ஒரு விவசாய குடும்பத்தில் பிறந்தவர் ஒரு முதலமைச்சராக இருந்தார் எடப்பாடியார். கண்டிப்பாக மீண்டும் 2026 எடப்பாடியார் ஆட்சி மலரும். அப்பொழுது கண்டிப்பாக இன்றைக்கு திமுக செய்யாத திட்டங்கள்லாம் செய்வோம் என்று கூறி வெற்றி பெற்ற வீரர்களுக்கு வாழ்த்துக்களை கூறி மீண்டும் எங்களை எல்லாம் அழைத்த இந்த ஊருடைய அத்தனை நிர்வாகிகளுக்கும் பொதுமக்களுக்கும் எங்களை இங்கே வர வேண்டும் என்று அழைத்த அருமையண்ணன் கொள்கரப்பு துணை செயலாளரும் முன்னாள் மாவட்ட செயலர், முன்னாள் அமைச்சர், முன்னாள் மேயர் அருமையண்ணன் சேமா வேலுச்சாமி அவர்களுக்கு மீண்டும் ஒரு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
தங்கள் வருகைக்கும் தங்களுடைய வார்த்தைகளுக்கும் நன்றி கூறி அடுத்தபடியாக அண்ணன் எம்எல்ஏ அண்ணன் கவர்சல். ஓகே, அடுத்தபடியாக பரிசளிக்கும் போட்டி ஒரு வருஷம் கபடி போட்டிக்கான பரிசை அண்ணன் எஸ் அவர்கள் தங்கள் கையில் தருமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கிறோம். வெற்றி பெற்ற அணி வள்ளுவர் அணி குழுவினர் மேடையிலே வந்து தங்களுக்கான வெற்றி பெற்ற கோப்பையையும் தங்களுக்கான மெடல்களையும் வாங்கிக் கொள்ளுமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கிறோம். டீம் வெற்றி பெற்ற அணியினர் இந்த டீம் தங்களுக்கான வெற்றி பெற்ற கோப்பையையும். அடுத்தபடியாக 1000 மீட்டர் ஓட்டப்பந்தயத்தில் வெற்றி பெற்ற இளைஞருக்கான 1000 மீட்டர் ஓட்டப்பந்தயத்தில் வெற்றி பெற்ற நபர்கள் தயாராகுமாறு கேட்டுக்கொள்கிறோம். முதல் பரிசு முத்துக்குமார், இரண்டாம் பரிசு இளையபாரதி, மூன்றாம் பரிசு அருண்குமார். தற்பொழுது நமது வேலுமணி அண்ணன் அவர்களையும் வேலுசாமி அண்ணன் அவர்களையும் நமது சட்டமன்ற செயலாளர் வி பி கந்தசாமி அண்ணன் அவர்களை கையால் பெற்றுக் கொண்டிருக்கிறார்.